நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதுசாக வாங்குகிற பாத்திரம் எல்லாத்துலேயும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் இல்லையா, அதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே கையால் எடுத்தோம் அப்படின்னா பாதி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு பாதி ஸ்டிக்கர் தான் வரும். அது வந்து ரொம்ப எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதை வந்து லைட்டாக நீங்கள் வந்து கத்தி இல்லை ஸ்பூன் ஏதாவது வச்சு லைட்டாக அப்படி இது பண்ணி விட்டாலே அந்த ஸ்டிக்கர் தானாக ரிமூவ் ஆயிரும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் பண்ணிடலாம். இப்போ அந்த சூட்லேயே வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து அப்படியே மேலே எலும்பி போய் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தி இல்லை ஸ்பூன் ஏதாவது வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக தெரியாதவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டிப்பு. இது பார்த்திங்கன்னா இப்போ ஊறுகாலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நார்மல் ஸ்பூனில் வந்து எடுப்போம். அப்படி எடுக்கும்போது ரொம்பவே நிறைய எடுத்துருவோம். அதே மாதிரி அது ஆயிலோடு சேர்ந்து வரும். இப்படி நீங்கள் எடுக்கும்போது இந்த ஃபோக் யூஸ் பண்ணி நீங்கள் ஊறுகாய் எடுக்கும்போது இதில் வந்து ஆயில் வந்து நிற்காது. ஆயில் எல்லாமே வந்து அந்த ஊறுகாய் பாட்டிலே தான் இருக்கும். தேவையான இது மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஃபோக்கில் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதோட எடுக்கிற அளவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஸ்பூனில் எடுக்கிறத விட இந்த மாதிரி ஃபோக் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிப் நம்பர் த்ரீ. இது பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் வகையெல்லாம் வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ நீங்கள் இதுக்கு நார்மலாக வந்து கிளாஸ் கண்டெய்னர் அந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணிப்பீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றக்காக தேவையில்லாமல் இருக்க அந்த டப்பா இந்த இதுகளை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம நார்மலாக வந்து காஞ்ச மிளகாய் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம், வண்டு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. இதோட அந்த பூண்டு தொலி இருக்கும் இல்லையா, அதில் அந்த காம்பு மாதிரி இருக்கும்ல, அதையும் சேர்த்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா எந்த வித பூச்சியும் வராது. ரொம்பவே ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்பர் ஃபோர். இதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து த்ரெட்டு இல்லைன்னா வந்து இந்த நாடா இதெல்லாம் வந்து வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பதில் வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே கலண்டு போய் நிற்கும். அதை வந்து அப்படியே விட்டுறாமல், இல்லைன்னா அது ரொம்ப சிக்கு பிடிச்சிட்டு நம்மளுக்கு எடுக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத ஒரு கம்பு இல்லைன்னா பென்சில் பேனா இந்த மாதிரி வச்சு நம்ம சுற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி சிக்கும் ஆகாது, எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக எடுத்துடலாம். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது டிப் நம்பர் ஃபைவ். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் நிறைய நகை டப்பாலாம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதை வந்து எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஹேர் பின்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு போட்டு வச்சுருப்போம். அதை வந்து ஒரு சின்ன அட்டையில் இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம தேடும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் எடுக்கும்போது, இந்த மாதிரி நம்ம பின் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த நகை டப்பாலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப தொலையும் செய்யாது, நம்மளுக்கு தேவையானதை நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி சேஃப்டி பின், இந்த மாதிரி எத்தனை நகை டப்பா இருக்கோ அதில் இந்த சின்ன சின்ன பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அது போட்டு வச்சுக்கும் போது நம்மளுக்கு தொலையவும் செய்யாது, நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இல்லை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.